வணக்கம். en_nila vandhathae. முன்னுரை. நான் அறிந்த என் நட்புக்கு நடந்த உண்மையான நிகழ்வு இது. 18 வயதில்தான் ஒரு அனாதை என அறிந்து அவளது வாழ்வை அவளே போராடி சீரமைத்து கொண்டாள். இப்போது நலமாக இருக்கிறாள். அவள் பற்றிய கதையே en_nila vandhathae. பொறுப்பு துருப்பு. இக்கதையில் வரும் சம்பவங்களும் பெயர்களும் கதாபாத்திரங்களும் அனைத்தும் கற்பனையே. இதில் வரும் எந்த கதாபாத்திரமும் கதையமைப்பும் எவரையும் தனிப்பட்ட முறையில் புண்படுத்தும் நோக்கத்தோடு எழுதவில்லை என்று கூறிக்கொள்கிறேன். மீறியும் உங்கள் மனதில் சந்தேகம் எழுமானால் அதற்கு நான் பொறுப்பல்ல. நன்றி.
en_nila vandhathae. 1. புதுமனை புகுவிழா காண காத்திருக்கும் 4 மாடி கட்டிடம் கொண்ட வீடு அது. முகிலினியன் அவனின் வேலைகளை முடித்து அவனின் பொருட்களை எல்லாம் எடுத்து பையில் அடுக்கிவிட்டு கை கால்களை கழுவி சட்டையை மாற்றிக்கொண்டான். டேய் கதிரு, இன்னைக்கு நைட் வேலைக்கு வந்துருவ தானே? எனக்கு இதை தவிர வேற என்ன வேலை? நானும் கவினும் வந்துருவோம். சரிடா, நான் வரேன், நைட் பார்ப்போம். கவினை கடையில் இருக்க சொல்லிட்டு நீ தூங்கி எழுந்து மதியமா போ. நான் மட்டும் தூங்கினா போதுமாண்ணா? நீ இப்போ போய் நேராக வேலைக்கு தானே போக போற? ராத்திரியும் உழைக்கிற, காலையிலையும் வேலைக்கு போற, உடம்பு என்ன ஆகும்? யாருக்கு இப்படி ஓடி ஓடி சம்பாதிக்கிற? எனக்காக. உனக்கு சில விஷயம் சொன்னா புரியாது, பெரிய மனுஷன் மாதிரி பேசாம கிளம்பு. இனியன் கூற கதிர் கிளம்பி இருந்தான். முகிலினியன் வயது 29. டிப்ளமோ படித்து எலக்ட்ரீஷியனாக 5 நட்சத்திர விடுதி ஒன்றில் வேலை பார்க்கிறான். சொந்தம் என்று யாரும் இல்லாத தெய்வத்தின் பிள்ளை அவன். அவனுக்கு என்று வாழ்வில் இருக்கும் ஆசை, தேவை, ஏக்கம் அனைத்தும் அவனுக்கான ஒரு அழகான குடும்பம். அவனின் இந்த கடின உழைப்பும் கூட அதற்காக தான். பகலில் விடுதிக்கு செல்பவன் இரவு கான்ட்ராக்ட் முறையில் வீடுகளுக்கு மின் இணைப்புகள் கொடுக்கும் வேலையை செய்வான். உடன் தண்ணீருக்கு இணைப்பு கொடுக்கும் வேலையும் அனுபவ பாடமாக கற்றிருந்தவனுக்கு புது வீட்டின் அனைத்து மின் தண்ணீர் இணைப்புகளும் அதனை பழுது பார்க்கும் வேலைகளும் அத்துப்படி. முகிலினியனின் பால்ய நினைவுகள் சுகங்களை கொண்டு நிரப்பப்பட்டது. 8 வயதில் தாய் தந்தையை இழந்து கருணை இல்லம் சென்றவனுக்கு அனைத்தும் ஏக்கம் நிறைந்ததாக தான் அமைந்தது. தாயின் மடி தேடி பல நாள் தனியே அழுதிருக்கிறான். தகப்பனின் கையணைப்பு இல்லாது பாதுகாப்பற்ற உணர்வில் தவித்திருக்கிறான். தனக்கான ஒன்றிற்கு பிறரிடம் கையேந்தி நிற்கும் நிலை அவனை நிறைய நேரங்களில் கலங்க வைத்திருக்கிறது. வயதுக்கு உண்டான தேவைகளும் ஆசைகளும் அவனுக்கும் இருந்தது. ஆனால் எதையும் அடையும் பொருளாதார தகுதி என்பது இல்லையே. அதுவே அவனை பணம் சம்பாதிக்க வேண்டும் என்னும் எண்ணெயை ஊற்றி அவனின் வைராக்கியத்தையை வளர்த்துவிட்டது. அதே சமயம் அவனுள் நிறைய தாழ்வு மனப்பான்மையும் இருந்தது. அனாதை, பணம் இல்லாதவன், படிப்பு, வேலை என்று அனைத்திலும் தகுதி குறைவு என எண்ணிக்கொள்வான். அதனால் அவனுள் ஒரு இறுக்கமும் கொஞ்சம் சிடுசிடுப்பும் எப்போதும் அவனிடம் குடிக்கொண்டிருந்தது.
ஆனால் மனதால் அவன் ஒரு மகாராஜா என்பதை அறியாது போனான். ஓடி ஓடி சம்பாதிக்கிறான் தான். அதில் ஒரு பகுதியை கருணை இல்லத்தில் உள்ள குழந்தைகளுக்கு கொடுத்து விடுவான். யாருக்கும் தீங்கு நினைக்காத மனம் அவனுக்கு. அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்பதை வேண்டுதலாக வைத்திருப்பவன். அவனிடம் வேலை பார்க்கும் கதிரும் கவினும் அவனிடம் தொழில் கற்றுக்கொள்ள வந்தவர்கள்தான். ஆனால் அவர்களிடம் பணம் வாங்கிக் கொண்டு வேலையை சொல்லிக் கொடுத்தாலும் அவர்களை தன் தம்பிகளைப் போல பார்த்து கொள்கிறான். வெளியில் கொஞ்சம் கரடுமுரடான ஆள் என்றாலும் உள்ளத்தில் அவன் ஒரு சிறு குழந்தை என்றால் அது மிகையல்ல. முகில் இல்லம் வந்து அவனின் பையை வைத்துவிட்டு அலைபேசியை சார்ஜ் செய்ய இணைத்துவிட்டு உடைமாற்றி கழிவறை சென்று வந்தவன் பாயை விரித்து படுத்தான். படுத்தவுடன் உறக்கம் அவனை அரவணைத்து கொண்டது. சரியாய் 1 மணி நேரம் மட்டுமே உறங்கியிருப்பான். அதற்குள் அலாரம் அடிக்க எழுந்தவன் அவனுக்கு குடிக்க வேண்டி ஒரு சிறு குடத்தில் தண்ணீர் பிடித்து வைத்து வீட்டை பெருக்கி குளித்து அவனின் சீருடை அணிந்து அலைபேசியை எடுத்துக்கொண்டு வேலைக்கு கிளம்பினான். வேலைக்கு செல்லும் வழியில் ரோட்டின் ஓரத்தில் இருக்கும் டிஃபன் கடையில் 3 இட்லியை உண்டுவிட்டு வேலைக்கு விரைந்தான். பெரிய பெரிய மனிதர்கள் வந்து செல்லும் 5 நட்சத்திர விடுதி அது. அதன் பின்வாசல் வழியாக அலுவலகம் வந்தவன் அவனின் வரவை பதிவு செய்துவிட்டு அவனுடைய மேற்பார்வையாளர் முன் போய் நின்றான். முகில், வந்துட்டியா? இன்னைக்கு 306 ரூம் சர்வீஸ் பார்க்கணும். ஹீட்டர்ல ஏதோ பிரச்சனை இருக்கு போல. அதை பார்த்துட்டு ரூம்ல உள்ள எல்லா சுவிட்ச் போர்டும் செக் பண்ணிட்டு வந்துரு. சரி சார், செய்திடுறேன். அப்புறம் வேலை 2 மணி நேரத்தில் முடியணும். முடிச்சுட்டு நம்ம டீம் கூட சேர்ந்து நடப்பாதை முழுக்க இருக்கிற லைட் எல்லாத்தையும் சர்வீஸ் பண்ணிட்டு ரிப்போர்ட் தரணும், சரியா? Okay sir. அவர் தலையசைத்து அவனுக்கு விடை கொடுக்க அவர்களின் டூல்ஸ் பாக்ஸ் வைத்திருக்கும் இடத்திலிருந்து தேவையான உபகரணம் எடுத்துக்கொண்டு வேலையை கவனிக்கச் சென்றான். அறை எண் 306 சென்று அங்குள்ள பழுதுகளை சரிபார்த்து முடித்து அவனின் மேற்பார்வையாளரிடம் சென்று விவரம் சொல்லிவிட்டு அவனின் குழுவுடன் இணைந்து வேலைகளை செய்ய தொடங்கியிருந்தான். 2 மாடிகள் வேலை முடிந்திருந்த வேளையில் வந்தது மதிய உணவுக்கான இடைவெளி. கிளம்பி அருகில் இருக்கும் ரோட்டுக்கடையில் காலையில் உண்டது போலவே இப்போது ஒரு எலுமிச்சை சாதம் ஒன்றை உண்டுவிட்டு வேலைக்கு வந்திருந்தான். மீண்டும் மாலை வரை வேலைகள் இருக்க முடித்துவிட்டு அன்றைய அவர்களின் வேலையும் அதை பற்றிய விரிவான விளக்கம் எழுதி கொடுத்துவிட்டு அவனின் கடையை நோக்கி பயணத்தை தொடங்கியிருந்தான். ஆம், அவனின் கடைதான். 8க்கு 8 அளவு கொண்ட சிறிய கடை அது. கிளவுட் எலக்ட்ரிக்கல் என்ற பெயரில் மின்சாதனங்களை பழுது பார்த்து கொடுக்கும் வேலைகளை செய்து கொண்டிருந்தான். அவனிடம் கல்லூரி முடித்த கவினும் கதிரும் உதவியாளர்களாக இருந்தனர். கடைக்குள் வந்தவனை கண்ட கவின், வாங்க பாஸ் என புன்னகை முகமாக அழைத்தான். நான் பெரிய மாஃபியா கேங் லீடர் பாரு, பாஸ்னு சொல்லிக்கிட்டு சும்மா இருடா. எனக்கு தொழில் கத்து தர குருன்னா நீ பேசாம குருன்னு கூப்பிடட்டுமா?
நானே பயங்கர அசதியில வந்திருக்கேன், இவன் வேற. முகில் லேசான சலிப்புடன் கூற கதிர் கையில் டீ வடையுடன் வந்தான். இந்த அண்ணா எடுத்துக்கோ, இன்னைக்கு ஒரு ஃப்ரிட்ஜு வந்துச்சு, நாங்கள் சரி பண்ணிட்டோம். டீயை குடிச்சிட்டு ஒரு முறை பாருண்ணா, நாளைக்கு கஸ்டமர் கிட்ட கொடுத்துடுவோம் கதிர் கூற, இதோ பார்க்குறேன்டா. முகில் எழுந்து செல்ல, அண்ணா டீ குடி முதல்ல, முகமே சோர்ந்து தெரியுது. குடிக்கலாண்டா. இல்ல நீ முதல்ல குடி. எனக்கு புரியல, யாருக்காக இப்படி சம்பாதிக்கிறேன்னு கேட்டதுக்கு உனக்காகன்னு சொல்ற. ஆனா உனக்குன்னு இதுவரை என்ன செய்திருக்க சொல்லு? உனக்கு ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. கடையில காசு கொடுத்து டீ குடிக்கவே யோசிக்கிற. 3 நேரமும் அளவு சாப்பாடு, 4 சட்டை பேண்ட்டு, ரப்பர் செருப்பு, எதுக்கு இருக்குன்னே தெரியாம ஒரு மொபைல் ஃபோன். இப்படி சம்பாதிச்சு உனக்கும் நீ எதுவும் செய்யலையே, சொல்லு யாருக்காக இந்த ஓட்டம்? கதிர் கேட்க முகில் பொறுமையாக டீயை குடித்து கொண்டிருந்தான். பதில் சொல்லுங்க பாஸ், கவினும் கேட்டான். அவர்களை நிமிர்ந்து பார்த்தவன் குடித்து முடித்த டீ டம்ளரை வைத்துவிட்டு குளிர்சாதன பெட்டி முன் அமர்ந்து பதில் சொன்னான். நீங்க வீட்டுக்கு போனா உங்க அம்மா அப்பா இருக்காங்க தானே? அம்மா குளி, சாப்பிடு, இன்னும் கொஞ்சம் சாப்பிடுடான்னு அதட்டி சோறு வைப்பாங்க தானே? எதை எப்படி செய்யணும்னு சொல்லித்தர அப்பா இருப்பாரு தானே? உங்க கூட வம்பு பண்ண, சிரிச்சு பேச, உள்ளதை பகிர அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இப்படி யாராவது இருப்பாங்க தானே? முகில் கேட்க கதிருக்கு இப்போது அவனின் கேள்வி முகிலுக்கு எத்தனை வலிக்கும் என்று புரிந்து போக அண்ணா என தடுமாறியிருந்தான். எனக்கு யார் இருக்கா அக்கறை காட்ட? யாருமே இதுவரை எனக்கு பாசமா பரிமாறி நான் சாப்பிட்டது இல்லை. மணி அடிச்சா சோறு, தட்டை கொண்டு போய் கையேந்தி வாங்கிட்டு வருவேன். இந்த உயிர் வாழ வயிறு நிறையணும், அவ்வளோதான். ருசியெல்லாம் அனுபவிச்சு சாப்பிட்டு பல வருஷம் ஆச்சு. எனக்கு வழிகாட்ட யாரும் இல்லை. கிடைக்கிற வாய்ப்பை எல்லாம் பயன்படுத்தி தான் ஆகணும். என்கிட்ட பேச யார் இருக்கா? என் கூட பிறந்த பொறப்பும் இல்லை. நானே அனாதை. கையில காசும் இல்லைன்னா எவன் பொண்ணு கொடுப்பான்? வர்ற அந்த பொண்ணை பாதுகாப்பா உணர வைக்க கொஞ்சமாச்சும் பணம் இருக்கணும் தானே. எனக்கு ஒரு குடும்பம் வேணும். ரொம்ப வருஷமா என் அன்பும் பாசமும் பகிர ஆள் இல்லாம ஏக்கமா தேங்கி போயிருக்கு. அதுக்காக தான் இந்த ஓட்டம். அண்ணா. கதிர் கண்கலங்கி நிற்க கவின் அவனை அணைத்திருந்தான். கவினின் அணைப்பு முகிலை ஏதோ செய்ய சட்டென விலகி நின்றவன், நேத்து உன்னை அபிராமி ஷோரூம் போக சொன்னேன்ல, போனியா இல்லையா? முகில் கேட்க, போனேன் அண்ணா, 2 நாள்ல சொல்றேன்னு சொன்னாங்க. அங்கேயும் இதே வேலை தான் சொன்னாங்க. இதுக்கு எதுக்கு அங்க?
கவின் பேச பேசவே முகில் அவனை முறைக்க, அபிராமி வெறும் கடை மட்டும் இல்லை, அவங்களே சொந்தமா தயாரிப்பும் வச்சிருக்காங்க. பழுது பார்த்தா குறை தெரியும், குறை தெரிஞ்சா அதை சரி செய்ய புதுசா வழி கிடைக்கும். அதை பரிசோதனை செய்து நிரூபிச்சா உனக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நாம பயன்படுத்துற எல்லா பொருளும் ஒருத்தன் சின்ன குறையோட கண்டுபிடிச்சதுதான். அந்த குறைய சரி செய்தவன் எல்லாம் அதை பழுது பார்த்தவன் தான். பெரிய இடம் பெரிய அளவுல கத்துக்க வாய்ப்பு கிடைக்கும். உன் அறிவுக்கு தீனி போடும். எதையும் யோசிக்காம போடா. எனக்கு உங்ககிட்ட வேலை பார்க்க தான் பிடிச்சிருக்கு, போக மனசே இல்லை. எனக்கெல்லாம் படிக்க வாய்ப்பே கிடைக்கலடா. உனக்கு படிக்கவும் கத்துக்கவும் வாய்ப்பு வந்து வாசல்ல நிக்குது. சொகுச பார்த்துக்கிட்டு இருக்கியா? கிளம்பு நீ. முகில் சொல்ல, கிளம்புன்னு சொன்னேன், இனி கடைக்குள்ள வராத. முகில் தீவிரமாக சொல்ல கதிர் தெளிந்து கவின் முகம் பார்க்க, வேலை கிடைச்சா போவேன்னு சொல்லுடா, ஏன் நிக்கிற? போறேன், போதுமா? கவின் முகம் சுருக்கி கேட்க, போதும், ஃப்ரிட்ஜில் ஒரு பிரச்சனையும் இல்லை, நாளைக்கு கொடுத்துட்டு காசை வாங்கி வைங்க. இப்போ கிளம்பி வீட்டுக்கு போங்க, சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு வாங்க. 11 மணிக்கு வந்தா போதும். இருவரும் தலையசைத்து விடைபெற ஷட்டரை இறக்கிவிட்டு நேற்று பாதியில் விட்டு சென்ற வேலையை செய்ய தொடங்கியிருந்தான். அத்தியாயம் 1 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.